தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஒசாகா கண்காட்சியில் சவுதி அரேபியாவின் பாரம்பரிய மற்றும் நவீன ஃபேஷன் வெளிப்படுத்தப்பட்டது. ஜப்பானில் நடைபெறும் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒசாகாவில் சவுதி ஃபேஷன் கமிஷன் கல்வி, பாரம்பரியம் மற்றும் வடிவமைப்பை ஒருங்கிணைத்து வலுவான கலாச்சார தாக்கத்தை ஏற்படுத்தியது. இது கண்காட்சிகள் மூலம் பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறை வடிவமைப்பாளர்களை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்டது. இந்த அரங்கில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு கண்காட்சிகள் காட்சிப்படுத்தப்பட்டன. ஒன்று ஸ்வரோஸ்கியுடன் இணைந்து நடத்திய போட்டியில் இருபத்தி ஆறு வடிவமைப்பாளர்கள் பங்கேற்ற வெற்றியாளர் சவுதி அரேபியா வடிவமைப்பு இல்லமான தாரல் ஹனூபில் இடம்பெற்றார். மற்றொரு திட்டமான பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் மறுமலர்ச்சி இருபத்தி ஐந்து பங்கேற்பாளர்களுடன் கட்டிடக்கலை மற்றும் ஆடைகள் குறித்த பட்டறைகளை நடத்தியது. சவுதி ஃபேஷன் கமிஷன் பாரம்பரிய கைவினைகளை பாதுகாப்பதையும் உள்ளூர் வடிவமைப்பாளர்களுக்கு நிலையான தொழில்கள் உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்ட கல்வி மற்றும் திறமை மேம்பாட்டு முயற்சிகளை ஒசாகா எக்ஸ்போவில் விளங்கச் செய்தது. விஷன் இரண்டாயிரத்து முப்பதின் ஓர் அங்கமாக இது ஒரு நிலையான மற்றும் உலகளாவிய ஃபேஷன் சூழலை உருவாக்கும் முயற்சியை தூண்டுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று எட்டு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி ஆறு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எண்பத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.